சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு மூன்றாம் வசனம். என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆத்துமா என்பது ஒரு மனிதனுடைய சிந்தை, மனது, உணர்வுகள் மற்றும் அவனுடைய ஆள்தத்துவம் ஆகிய அனைத்தும் சேர்ந்தது. அப்படிப்பட்ட அந்த ஆத்துமாவுக்குள்ளே ஒரு தெய்வீக பெலன் வரும்போது எந்த சவாலையும் மேற்கொள்ளும் மனபலத்தை பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையிலே துக்கங்கள் வரும்போதும், எதிரிடையான சூழ்நிலைகள் வரும்போதும், போராட்டங்கள் வரும்போதும் நம்முடைய ஆத்துமா கரைந்து போகிறது. அதற்காக நாம் மிகவும் கவலைப்படுகிறோம். ஆனால் அந்த சூழ்நிலைகளை நேர்மறையான எண்ணங்களோடு சந்திக்க வேண்டுமென்றால் நமக்குள்ளே ஒரு உள்ளான பெலன் இருக்க வேண்டும். அதற்காக நாம் ஒருவருக்கு விரோதமாக நம்முடைய கைகளை உயர்த்தி தாக்குவதை பெலன் என்று எண்ணிவிடக்கூடாது. வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய புயல்கள் வந்தாலும் பயப்படாதபடிக்கு அதை பார்த்து சிரிப்போம் என்றால் அதுவே நம்முடைய உள்ளான பெலன். அந்த பெலனை தேவனாகிய கர்த்தர் நமக்கு தருகிறார். அதனால்தான் அதனை பெற்று வாழ்க்கையிலே வெற்றி பெற்ற தாவீது, என் ஆத்துமாவிலே பெலனை தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று சொல்லுகிறார். இந்த உள்ளான பெலனை தாவீது எப்படி பெற்றுக்கொண்டார் என்பதை சற்று சிந்திக்க வேண்டும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலைகளிலும் சந்தோஷமாய் இருக்க கற்றுக்கொண்டார். அது மாத்திரமல்ல, எல்லா சூழ்நிலையிலும் தேவனை ஆராதித்தார். எனவே தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது எந்த நிலையில் இருந்தாலும் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் அவரை துதியுங்கள். அப்பொழுது அவருடைய பெலன் உங்களிடத்தில் வந்து உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.